மதுரை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வேளாண் திட்டத்தில் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீத மானியத்தில் மின்சாரத்தால் புல் நறுக்கும் கருவிகள் வழங்கப்பட உள்ளது என மதுரை மாவட்ட ஆட்சியர் திரு பிரவீன்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஆட்சியர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மதுரை மாவட்டத்திற்கு நாற்பது எண்ணிக்கையில் குறியீடு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றும், இத்திட்டத்திற்கு பயனாளிகள் புள்ளி இரண்டு ஐந்து ஏக்கர் நிலம் வைத்திருப்பவராகவும் மின்சார வசதி உள்ளதாகவும் பத்து வருடங்களில் எவ்வித அரசு திட்டங்களிலும் பயன்பெறாத நபர்களாக இருத்தல் வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தில் பெண் பயனாளிகள், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என்றும், இத்திட்டத்தில் பயன்பெற விரும்புபவர்கள் அருகாமையில் உள்ள கால்நடை நிலையங்களை அணுகி பயன்பெறலாம் என்றும் ஆட்சியர் திரு பிரவீன்குமார் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரயில் கட்டணம் தவிர்த்த வருவாயை பெருக்க திட்டமிட்டுள்ள ரயில்வே நிர்வாகம் சார்பில் ஒப்பந்ததாரர்களுடன் ஆன ஆலோசனைக் கூட்டம் மதுரை கோட்ட ரயில்வே அலுவலகத்தில் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் கோட்ட ரயில்வே மேலாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா கலந்து கொண்டு ரயில்வே துறை வருவாயை பெருக்க ஒப்பந்ததாரர்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். ரயில் கட்டணம் தவிர்த்த வருவாயை பெருக்க மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, ராமநாதபுரம், காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் ஜவுளி கடைகள், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரத்தில் தோல் பைகள் விற்பனை, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலியில் வாசனை திரவிய கடைகள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, பழனி, காரைக்குடி, ராமநாதபுரத்தில் தானியங்கி நாப்கின் விற்பனை துவங்கிடவும் நடவடிக்கை எடுக்கவும், ராமேஸ்வரத்தில் ரயில் பெட்டி தங்கும் அறைகள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, பழனி, காரைக்குடியில் மொபைல் போன் கருவிகள் விற்பனை கடை துவங்கிடவும், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், பழனியில் எழுது பொருட்கள், பூங்கொத்து பொம்மை விற்பனை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, கொட்டகராவில் அழகு சாதன பொருட்கள் விற்பனை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரத்தில் கண் கண்ணாடி மற்றும் கைக்கடிகாரம் விற்பனை போன்ற எழுபது சேவைகள் மூலம் ரயில்வே வருவாயை பெருக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரூபாய் ஏழு கோடி வருமானம் ஈட்டவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ரயில்வே உயர் அதிகாரிகள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட விளம்பர பிரிவு ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினர். இந்நிலையில் மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகத்திற்கு ரூபாய் பத்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்து நடைபெற்று வரும் புனரமைப்பு பணிகளை விரைவுபடுத்தி அக்டோபர் மாதத்திற்குள் நிறைவு செய்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளது என அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். முன்னதாக மதுரை மாவட்ட விளையாட்டு மைதானம் சாலையில் அமைந்துள்ள அரசு அச்சகத்தில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் அச்சகத்தில் பணிபுரியும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் கலந்துரையாடி அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்தார். தொடர்ந்து காந்தி நினைவு அருங்காட்சியகம் எதிரில் அமைந்துள்ள தமிழ் காட்சி கூடத்தையும் பார்வையிட்ட அவர் காந்தி அருங்காட்சியக புனரமைப்பு பணிகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது பேசிய அமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் காந்தி நினைவு அருங்காட்சியகத்தின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ரூபாய் பத்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள் என்றும், தற்போது புனரமைப்பு பணிகளை பொதுப்பணித்துறை மேற்கொண்டு வரும் நிலையில் பணிகளை விரைவுபடுத்தி அக்டோபர் மாதத்திற்குள் நிறைவு செய்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பணிகள் நிறைவடைந்த பின்பு புனரமைக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடுவதற்கு பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் திரு பெ சாமிநாதன் தெரிவித்தார். இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி விழா வரும் இருபத்தி ஏழாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் தயாரிப்பு பணிகள் மதுரையில் இரவு பகலாக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மதுரை மாவட்டம் விளாச்சேரி கிராமத்தில் தலைமுறை தலைமுறையாக இருநூறுக்கும் மேற்பட்ட கைவினை கலைஞர்கள் குடும்பத்தினர் களிமண் பொம்மைகள் தயாரிப்பு பணியில் ஆண்டு முழுவதும் ஈடுபட்டு வருகின்றனர்.
தற்போது விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை தயாரிப்பு பணியில் கைவினை கலைஞர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். களிமண் கொண்டு கைகள் மற்றும் மோல்டுகளை பயன்படுத்தி இங்கு தயாரிக்கப்படும் பல்வேறு வடிவங்களை கொண்ட விநாயகர் சிலைகள் மதுரை மாவட்டம் மட்டுமல்லாது அருகிலுள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கும் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இது குறித்து விளாச்சேரியைச் சேர்ந்த கைவினை கலைஞர் திரு விஜயகுமார் அவர்கள் கூறும்போது,
நாங்கள் பாரம்பரியமாக அந்த களிமண் விநாயகர் சிலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் இப்போ ஒரு பன்னெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த சிலை. நாங்கள் பாரம்பரியமாக பொல்யூஷன் மாசு இல்லாமல் பண்ணுறோம். நம்ம மண் பிள்ளையார் தான் அரசாங்கமே அங்கீகரிக்கிறாங்க.
இந்நிலையில் இந்த ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூன்று மாத கால தூய்மை பிரச்சாரத்தை மதுரை கோட்டம் ரயில்வே நிர்வாகம் துவக்கியுள்ளது. அதன்படி முதல் கட்டமாக ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் பதினைந்து வரை ரயில் நிலையங்கள், ரயில் வளாகங்கள், ரயில் பாதைகள் ஆகியவற்றில் உள்ள குப்பைகளை அகற்றும் பணிகள் நடைபெற்றன. இதன் தொடர்ச்சியாக இரண்டாவது கட்டமாக ஆகஸ்ட் பதினாறு முதல் வரும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்வே அலுவலகங்கள் ஆகியவற்றில் தொடர்ந்து தூய்மை பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. மேலும் தூய்மை பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக மதுரை கோட்ட அலுவலகத்தில் கோட்ட ரயில்வே மேலாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா தலைமையில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தூய்மை பிரச்சார உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டனர்.